அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஆதிகால பரிகாரத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸு அதை இன்னைக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு 3 தலைமுறை, அதாவது ஒரு 3 தலைமுறை ஒருத்தர் வந்து ஒரு பூர்வீக சொத்துல வாழ்ந்தா அதுக்கப்புறம் வந்து அந்த பூர்வீக சொத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த பூர்வீகத்தில் அப்படி ஒரு வேளை இருந்தால் அது விருத்தி ஆகாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வச்சதுனால இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பூர்வீக சொத்துனால வேற இடத்துல போய் நீங்கள் வீடு கட்டி வேற இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது ஏன் வந்து அந்த காலத்தில் ஜோசியத்தில் கொண்டு வந்து முன்னோர்கள் எல்லாம் ரகசியமாக 3 தலைமுறைக்கு அப்புறம் தாத்தா மகன் பேரன், அப்பா மகன் தாத்தா, இப்படி 3 தலைமுறைக்கு அப்புறம் மறுபடியும் இதைய மாற்றி அமைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாராவது ஒரு விளக்கம் சொல்லுங்க, ஏன் 3 தலைமுறைக்கு மாற்றி அமைக்கணும், கட்டாயம் மாற்றி அமைக்கணும், ஆனால் அதை அமைக்கிறதுக்கு என்ன காரணம்னு ஜோசியத்தில் சொல்லுங்க. சொல்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு உண்டு. ஐயா எல்லாத்துக்கும் கேட்குதா?
கேக்குது ஐயா.
கேக்குதுங்க ஐயா.
உங்களை சிந்திக்க வைக்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம். 3 தலைமுறை.
ஐயா வணக்கம். ரங்கசாமி எடப்பாடியிலிருந்து. அதாவது அவங்க வாழ்க்கை முறையில பொருளாதாரத்திலையும் சரி எல்லாத்துலேயுமே செல்வ வளமா இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய குறையாவே இருக்கும். அதாவது ஒரே இடத்துல 3 தலைமுறை வைக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் குறையா இருக்கு. ரெண்டாவது வாரிசுகள்ல மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து மாற்றி அமைக்கிறது சிறப்பா இருக்கு ஐயா.
ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வேற, இந்த விஷயமெல்லாம் இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் வெளியில வராத மிகப்பெரிய ரகசியம். உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா நீங்களே ஆடி போயிருவீங்க. அடடா, இவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இதுக்குள்ள இருக்கா, எனக்கே இத்தனை நாளாக தெரியலையே, இது இங்கே தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விசித்திரமாக ஆடிடுவீங்க. அதிலிருந்து நம்ம எடுக்கணும், அதுதாங்க விஷயம். தெரியலன்னா சொல்லுங்க, சொல்லிடலாம்.
அந்த 60 வருஷத்துக்கு ஒரு தாட்டி மாத்தணும்னு சொல்லுவாங்க ஐயா. அதுதான் கேள்விப்பட்டேன் நான்.
சரி, அதெல்லாம் ஓகே, ரைட்டு. அடுத்தது சரி, உங்களுக்கு நான் வந்து உங்களை யோசிக்க வைக்கிறத விட நேராக விஷயத்துக்குள்ளே போகலாம்.
சிவ நமச்சிவாய ஐயா.
அதாவது
ஐயா, கோயம்புத்தூர் தனபாக்கியங்க.
ஆமாம், வணக்கங்கம்மா, வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு லிங்க் கிடைக்கலைங்க. இப்பதான் சுமதி அனுப்புனாங்க எனக்கு.
இப்படியே வாரம் வாரம் வந்துட்டே இருக்குதுங்களாம்மா. ஒரு 8 மணிக்கு நீங்கள் கொஞ்சம் 7:30 மணிக்கே, நாங்கள் இதுக்காகவே 7:30 மணிக்கே போட்டு விட்டுட்டோம்.
ஆமா,
நீங்கள் கொஞ்சம் வந்துருங்க.
நான் 7:30ல இருந்து ட்ரை பண்ணேங்க. இப்பதான் அவங்ககிட்ட கேட்டேன், கொடுத்தாங்க.
நன்றிங்கம்மா.
நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேன்.
உடம்பு பரவாயில்லைங்களா? நல்லா இருங்க, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷமா.
நன்றிங்க ஐயா.
சரி, இப்போ இந்த பூர்வீக சொத்து 3 தலைமுறை ஆனால் கண்டிப்பாக மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு ரகசியத்தை இன்னைக்கு 20ஆம் தேதி 5வது மாதம் 2024 வெளியிட போகிறேன். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஆயுள் எவ்வளவுன்னு சொல்லுங்க.
120ங்கய்யா.
Very good. ஒரு மனிதனுக்கு ஆயுள் 120.
ஆமாங்க.
சரி, அப்போ 3 தலைமுறை அப்படிங்கும்போது தாத்தா 120 வருஷம் வாழ்ந்துட்டாரு, மகன் 120 வருஷம் வாழ்ந்துட்டாரு, பேரனும் 120 வருஷம் வாழ்ந்துட்டாங்க. அப்போ 3 தலைமுறைனா அப்ப தாத்தாவுக்கு 120 வருஷம், அவருடைய மகனுக்கு அதாவது அப்பா அவருக்கு ஒரு 120 வருஷம், தாத்தாவுக்கு பேரனா வர்றவருக்கு ஒரு 120 வருஷம். அப்ப 3 120 எவ்வளவுன்னு சொல்லுங்க.
360ங்க ஐயா.
Very good. ஒரு ராசியில 30 டிகிரி இருக்குது. 12 3 எவ்வளவு? 36. 360 டிகிரி ஒரு யுகம் கடந்தால் 360 வருஷத்துக்குள்ள அவங்க கம்ப்ளீட்டா 3 தலைமுறை வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டிகிரி கிடையாது. அதனால மறுபடியும் அசுவனி ஒன் பாயிண்ட்ல ஒரு டிகிரி வரணும். அதனாலதான் பூர்வீக சொத்து 3 தலைமுறைக்கு 360 வருஷம் அவங்களுடைய ஒரு ஜென்மம் எடுத்து வம்சம் வாழ்ந்துட்டு போயிட்டா மறுபடியும் புதுப்பிக்கணுங்கிறக்காகத்தான் 3 தலைமுறைக்கு அப்புறம் விட்டு வெளியில வாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி
சூப்பர் ஐயா.
சூப்பருங்கய்யா, சூப்பருங்க.
அருமையான தகவலுங்க, சிறப்பு தகவல்.
இது இத்தனை காலமா 3 தலைமுறைக்கு அப்புறம் வீட்டை மாத்துங்க மாத்துங்கன்னு சொன்னாங்களே, இது வரைக்கும் ஏதாவது அந்த ரகசியம் யாராவது தெரிஞ்சுதா? அப்போ அதுக்குள்ளேயே இருக்குது. 120 வருஷங்கிறது மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் 120, மறுபடியும் கடகத்திலிருந்து 4 கட்டம் துலா வரைக்கும் 120, இப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அப்படியே 12 கட்டத்துக்கு முன்னாங்க 12. அப்போ காலச்சக்கரத்துக்கு திரிகோண ராசியா தான் அந்த காலத்துல வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த காலத்திலேயே முறைப்படி முன்னாங்க 12 120 வருஷம்னு சொல்லி 3 தலைமுறை சுத்தி வந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த பூர்வீகத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே 360 டிகிரியை ஒரு வம்சத்துக்கே கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல 3 தலைமுறைக்கு கணிச்சு தான் 360 பாகை எடுத்திருக்காங்க. பாகை, கலை, விகலைன்னு தமிழ்ல சொல்லுவீங்க. இது டிகிரியில சொல்றீங்க. 30 டிகிரி ஒரு ராசியில, 60 டிகிரி இரண்டாவது ராசியில, இப்படியே கணக்கு போட்டா 12 3 36 வருடம், 12 3 36 டிகிரி. அப்படி வரும்போது 360 டிகிரி வந்தா அவங்களுக்கு 3 தலைமுறை ஜென்ரேஷன் வாழ்ந்துட்டு போயிட்டு மறுபடி ஃபர்ஸ்ட் இருந்து எங்கிருந்து வரணும்னா காலச்சக்கரத்துக்கு மேச ராசியில ஒரு டிகிரியிலிருந்து ஒரு குழந்தைய ஆரம்பிச்சு மறுபடியும் 3 தலைமுறை வாழ்றதுக்காகத்தான் அவங்க பேரை வாழ்ந்ததுக்கு அப்புறம் கொள்ளு பேரன்னு சொல்லி அந்த பேரே கொள்ளு பேரன்னு வச்சாங்க. இந்த உளுந்து வந்து என்ன கிரகம்?
ராகுங்க ஐயா. ராகு ஐயா.
கேது வந்துங்க.
கொல்லுங்க ஐயா. கொள்ளு கொள்ளு.
முதல்ல என்ன நட்சத்திரம்?
அஸ்வினிங்க ஐயா.
அசுவினிக்கு அதிபதி யாரு?
கேது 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 கேது.
அசுவினிக்கு அதிபதி யாரு?
கேதுங்க ஐயா.
கேதுவோட தானியம் என்ன?
கொள்ளுதாங்க ஐயா.
கொள்ளு. அதனால அடுத்தது 3வது தலைமுறை முடிஞ்சு 4வது தலைமுறை வந்தா கொள்ளு பேரன்னு வச்சிருக்காங்க.
கொள்ளு.
எப்படி
சூப்பருங்க ஐயா.
இங்க ஏன் கொள்ளு வருது, கொள்ளு பேரனுங்கிறது எப்படி வருதுன்னு இப்ப உங்களுக்கு தெரியுதா?
தெரியுதுங்க. இவ்வளவு நாளா தெரியுதுங்க.
இவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியல.
ஆமாங்க ஐயா.
சந்தோஷம். இப்ப உங்களுக்கு ரொம்ப எளிமையா தெரிஞ்சிருக்கும். கொள்ளு பேரன்னு சொல்லி 4வது தலைமுறை தான் கொள்ளு பேரங்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அப்ப 3 தலைமுறை 360 டிகிரி கடந்து வந்துதான் கொள்ளு பேரன் நீங்க பார்க்க முடியும். அதனாலதான் நம்மளுக்கு வயசாகி போச்சுன்னா, இப்ப நான் வந்து அப்பா, எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் எனக்கு அவன் மகன், நான் 120 வருஷம்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் என்னுடைய மகனுக்கு ஒரு 120, அவன் கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு கீழே ஒரு பேரன் பிறப்பாரு, அது 120. இந்த என்னையோட 120 என் பேரனை நான் பார்த்துட்டேன்னா 360 டிகிரி கம்ப்ளீட் க்ளோஸ். அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்தா தான் கொள்ளு பேரன்னு பேரு. அப்ப 4வது தலைமுறைக்கு பேரு தான் கொள்ளு பேரன்னு வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்ப இனி வரும் காலகட்டங்கள்ல கொள்ளு பேரன் எத்தனாவது தலைமுறைன்னு இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? எப்படி கணக்கு வருது உங்களுக்கு தெரியுதா?
ஆ தெரியுதுங்க ஐயா.
தெரியுதுங்கய்யா.
இனிமேல் எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தாலும் நீங்க ஜோசியம் பார்க்கும்போது அது 5ல ராகே இல்லைனாலும் 3 தலைமுறைக்கு வீட்டை மாத்துங்க, பூர்வீகத்தை மாத்துங்கன்னு நீங்க ஜாதகம் பார்க்கும்போது இனி சொல்லாம் இல்லையா?
ஆமாங்கய்யா.
ஆமாங்க.
அதுக்கு ஆதாரம் இருக்குல்ல உங்களுக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குதுல்ல, நீங்க கவலைப்படுறீங்க அம்மா? கரெக்டா? ஆதாரம் இருக்குது.
ஆமாங்க.
12 ராசிக்குள்ள 3 தலைமுறை வாழ்ந்துட்டு போய் 360 டிகிரி கடந்தாச்சுன்னா 360 வருஷம் அவங்க வாழ்ந்ததுக்கு எல்லாத்துக்கும் 3 தலைமுறைக்கு 360 வருஷத்துக்கு அப்புறம் 360 டிகிரிக்கு அப்புறம் ராசி கட்டத்துக்குள்ள எங்கேயுமே பாகை கலை டிகிரி எக்ஸ்ட்ராவும் இல்லை கம்மியும் இல்லை, அதனால கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஐயா.
நீங்களும் வாழ்ந்து பொழைச்சிட்டு அந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணிட்டு வேற இடம் புதுசா போய் ஒரு பூமி வாங்கி அதுல இருந்து ஆரம்பிக்க சொல்லுங்க. இதுக்கு ஆதாரம் இதுக்குள்ள இருக்குல்ல.
ஆமாங்கய்யா.
சரியா தவறா?
சரிதான்.
சரிங்க ஐயா.
சரிங்கய்யா.
அப்ப இந்த 360 டிகிரியை நான் எப்படி பிரிச்சுக்கிறேன் பாத்தீங்களா?
ஆமாங்கய்யா.
அது ஏன் அந்த காலத்துல 360 பாக வச்சாங்க? 3 ஜென்ரேஷன் ஏன் உருவாக்குனாங்க? ஒரு ராசிக்குள்ள, ஒரு ராசி கட்டத்துக்குள்ள எத்தனை நட்சத்திரம் இருக்குது?
3 ஐயா.
3 ஐயா.
அப்ப 3 தலைமுறை வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த ராசி கட்டத்தை விட்டு கூட காலி பண்ணி போயிடுறாங்கல்ல,
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் 3 3 வச்சிருக்காங்க. எப்படி?
சூப்பர் ஐயா. ஆமாங்க.
இதெல்லாம் நீங்க ஜோசியத்துல சொன்னீங்கன்னு வைங்க, அசத்த போவது யாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா சொல்லலாம்.
சரிங்க.
கண்டிப்பா.
நான் உங்களுக்கு ஒரு aathikala parikaram இன்னொன்னு சொல்றேன். இப்ப இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? 3 தலைமுறையானால் பூர்வீக சொத்தை வித்து கண்டிப்பா மாத்தி அமைக்கணும்னு நீங்க அடிச்சு சொல்ற அளவுக்கு இந்த விஷயம் இருக்கா?
இருக்குங்க ஐயா.
இருக்கு ஐயா. புரியுது ஐயா, புரியுது நல்லா.
அதுக்கு தான் நான் சொன்னேன், எடுத்தோடனே சுவாரஸ்யமான ஒரு வார்த்தை பத்தி சொல்றேங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
Very good.